இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான பீரங்கி மேடை. இந்த இடத்துல வந்து நிறைய பீரங்கிகள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பீரங்கியோடைய புனல் அந்த வெளிப்பகுதி நிறுத்தத்துக்காக வந்து நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப் இருக்கும். அதுவும் இந்த கேப் பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் இருக்கும். ஏன்னா அந்த புனலை வந்து திருப்பி வச்சு தாக்குறதுக்காக வந்து இது போல் டிசைனில் கட்டியிருப்பாங்க. இதில் பாருங்களா, 1, 2, 3, 4, 5, 6. ஒருவேளை இந்த இடத்துல வந்து ஒரு 6க்கும் மேற்பட்ட பீரங்கிகள் இருந்திருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பீரங்கி மேடையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெருசாக இருந்திருக்குங்க. அதோட முக்கியமாக இந்த பீரங்கி மேடைக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அற்புதமான அகழி இருக்குது. அகழியில் வந்து தண்ணி நீர் நிரம்பி காட்சியளிக்குது. பொதுவாக நம்ம அகழி அகழி நிறைய இடங்கள் சொல்லுவோம். ஆனால் தண்ணி எங்கேயும் பார்க்க முடியாது. வேலூர் கோட்டையில் மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த கோட்டையில் வந்து இந்த அகழியில் வந்து நீர் நிரம்பி இருக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு வச்சுக்கலாம். அதுதான் முதல் பாதுகாப்பு அம்சம். அதை கடந்து வந்தாக்கா இது இரண்டாவது பாதுகாப்பு அம்சம். சரி, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரளா மாநிலத்தில் வந்து பாலக்காடு அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கோம். இங்கே பாலக்காடு கோட்டையில் தான் நம்ம இருக்கோம். பாலக்காடு கோட்டையில் இருக்க பீரங்கி மேடை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.